Hi, welcome back to my channel Videha's Sweet Home. நம்மளுடைய கார்டன் அப்டேட் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது நாலுமே ரோஸு, ஒயிட் கலர் கொடி ரோஸ், மஞ்சள் பட்டன் ரோஸ் அண்ட் நாட்டு பன்னீர் ரோஸ், இன்னொன்று நான் ப்ரொபகேட் பண்ணி வச்சது. இது எல்லாமே இந்த சைடு இருக்குது. இந்த பெரிய டப்பில் பொன்னாங்கண்ணி கீரை வந்து நட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே அவரைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த செடிங்கள்லாம் இருக்குது. ஒரு செடி வளர்ந்து அது வந்து காய்ப்பு முடியிற சமயத்தில் இன்னொரு இன்னொரு விதை வந்து நான் ஊனி வச்சிடுறேன். இதனால ஒரு செடி வளர்ந்து அது அதனுடைய லைஃப் டைம் முடியும் போது இன்னொரு செடி எனக்கு வந்துடுது. ஸோ கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குது. பர்பிள் கலர் கத்திரிக்காய், எல்லோ கலர், ஒயிட் கலர், மூணு கத்திரிக்காய். ஒரு ஒரு செடியை சுற்றியுமே சம்டைம்ஸ் வந்து கீரை வகைகள் வந்து நான் விதை போட்டு விட்டுருக்கேன். இது பார்த்திங்கன்னா திருநீர் பச்சிலை, அதாவது பேசில் இது இருக்கு இல்லையா, நம்ம சப்ஜா சீட்ஸ்ன்னு சொல்லுவோம் அது. அப்புறம் இது வந்து கொய்யா வந்து ஒரு சின்ன பக்கெட்டில் தாங்க வச்சுருக்கேன். அது வந்து பூ பூத்து நல்லா காய் வச்சுருக்கு. ஸோ பக்கெட் சைஸும் ரொம்ப சின்னதான். இது லெமன் கிராஸ், இது வந்து ஸ்பைடர் லில்லி, இது சப்போட்டா. சப்போட்டாலையும் பூ பூத்து காய் வச்சுருக்கு. பூச்சிங்க கிட்ட இருந்த மட்டும் இந்த சம்மர் டைமில் காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்குது. மற்றபடி மார்னிங் அண்ட் ஈவினிங் நம்ம டூ டைம்ஸ் வந்து தண்ணி விடணும். ஆலோவேரா நிறையா வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா தெச்சிப்பூ, இட்லி பூன்னு சொல்லுவாங்கள்ல அது. ஸோ இது எல்லாமே வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது ஒரு பெரிய பிங்க் கலர் ரோஸு. பக்கத்தில் இருக்கிறது வந்து செவன் டே ரோஸு. ஒரு ஹாஃப் ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து செவன் டே ரோஸ். இந்த ரோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹைட்டுக்கு தாண்டி வளர்ந்துருச்சு. நடுவுலையே பார்த்திங்கன்னா கீரை வகைகளும் முடக்கத்தான் கீரை இதெல்லாமே உள்ளே முளைச்சிருக்கு. இது ஒரு சின்ன பிங்க் கலர் ரோஸு. இது பிங்க் கலரில் லைட் பிங்க் கலரில் இருக்கிற பட்டன் ரோஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து பூ வரைக்கும் பூக்குது. செடி பார்த்திங்கன்னா சைடில் ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்கு. இது மாதுளம் செடி, பக்கத்தில் இருக்கிறது அரளி செடி. இது எல்லாமே என்னோடய ஹைட்டு தாண்டி போயிடுச்சு. ஸோ காய் வச்சிருக்கு பாருங்கள், ஒரு ரெண்டு காய் வந்து வச்சிருக்கு. இது வந்து லெமனும் நார்த்தங்காயும் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு ஒரு பிளான்ட்டு. ஜூஸ் போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது மாயன் கீரை. அதுக்கு அடுத்தது பேசில்ல. இது வந்து முருங்கை செடி. முருங்கை செடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான லீவ்ஸ் தான் இருக்குது. ரொம்ப நாளாக இதே ஸ்டேஜில் தான் இருக்குது. இது எல்லாமே பூச்செடிகள், முல்லை, அப்புறம் ராமபாணம், அப்புறம் சாமந்தி பூ, இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் லைனாக வச்சு விட்டுருக்கேன். இதுவும் முடக்கத்தான் கீரை. அப்புறம் இது வந்து பருப்பு பருப்பில் போடுவோம்ல சாரணக்கீரை. இந்த டப்பு ஃபுல்லாகவே சாரணக்கீரை தான் நான் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே அமராந்தஸ் லில்லி, இது வந்து செடி பிரண்டை, அப்புறம் இது வந்து கற்பூரவள்ளி, இது வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டுருக்கு.
இது மல்லிகைப்பூ செடி, சுற்றியும் கீரை இருக்குது. இது கருவேப்பிலை செடி, ரணகள்ளி, அதுக்கப்புறம் பருப்பு கீரை, குப்பைக்கீரை, வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேக்லேயும் ரெண்டு வச்சுருக்கேன். இதையும் பருப்பு கீரை, முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டுருக்கு. சுக்குட்டி கீரை, சுக்குட்டி கீரை பழம் விழுந்து விழுந்து எல்லா செடியிலையுமே இருக்குது, எல்லா பேக்ஸ்லேயுமே. அது மாதுளம் பழம் நிறைய கன்றுங்கள் வந்திருக்கு. தக்காளி செடி, தூதுவளை, வெண்டைக்காய், ஸோ பூ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து தக்காளி செடி. இது எகெயின் வெண்டைக்காய். வெண்டைக்காய் செடி தான் நிறைய வந்திருக்கு. அது ஈஸியாகவும் வளர்த்தலாம். மிளகா செடி பார்த்திங்கன்னா மிளகாலாம் விழுந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே வந்து மெரிகோல்டு. மெரிகோல்டுக்குள்ளே எல்லாமே ஒரு ஒரு வெண்டைக்காய் செடி நட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து என்னுடைய மாடி தோட்டம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான வளர்ச்சி இல்லைனாலும் ஒரு மீடியமாக இந்த சம்மரில் கொண்டு வந்துட்டுருக்கேன். சீக்கிரமாக வந்து இதில் நிறைய காய்கள் வந்து வர்ற அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஃப்ளவர்ஸ் வந்து நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. காய்கள் வந்து நல்லா வருது. பட் இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ பால்கனியில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் தான் நான் பால்கனியில் வச்சுருக்கேன். Coleus, jade plant, monstera, areca palm, money plant இது எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். ஸோ மான்ஸ்டர் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கி ஒரு டென் மந்த்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. அரேக்கா பாமில் ஒன் இயர் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்ஸ். அடுத்து கீழே வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிற பிளான்ட்ஸு இது எல்லாமே table rose, snake plant, dumbcane, இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். டேபிள் ரோஸு, மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா நியோன் நியான் மணி பிளான்ட் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஸோ இது இப்போ ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. துளசி, மணி பிளான்ட்டு, அது எகெயின் மணி பிளான்ட்டு. அப்புறம் இது ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட், சின்ன பானையில் வச்சுருக்கிறது. ஆல்மோஸ்ட் என்னென்னலாம் பானை சட்டிலாம் கிடைக்குதோ எல்லாத்துலேயுமே நான் பிளான்ட் வச்சிடுறேங்க. மணி பிளான்ட்டு. அப்புறம் இது வந்து புதினா வந்து நான் இந்த லில்லி பாண்டுக்குள்ளேயே, லில்லி டப்புக்குள்ளேயே வச்சுருக்கேன்.
இது எல்லாமே டேபிள் ரோஸ். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ அது எல்லாமே நட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு என்னோடய கார்டன் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ டெரஸ்லேயும் பால்கனிலையும் கீழேயும் இப்படி வச்சுருக்கேன். என்னோட இந்த கார்டன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் எந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. கார்டனிங் சம்மந்தமான இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.